இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நான் வந்து சமீபத்தில் ஃபேஸ்புக் அப்படியே சும்மா பார்த்துட்டு இருக்கும்போது அதில் எனக்கு ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுச்சு. அதாவது இன்னர்வேர் அட்வர்டைஸ்மெண்ட். அதாவது நாலு இன்னர்வேர் ட்ரிபிள் நைன் ருபீஸ், நாலு வாங்கினா இன்னும் நாலு ஃப்ரீ அப்படின்னா எட்டு இன்னர்வேர் ட்ரிபிள் நைன் ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி, நமக்கும் ஒரு அல்ப ஆசையில ஓகே ஆர்டர் பண்ணிடுவோம், எட்டு இன்னர்வேர் தௌசண்ட் ருபீஸ்க்கு கிடைக்குதுன்னு ஆர்டர் பண்ணேன். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு மார்னிங் டெலிவரி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. நான் இல்லை, என்னுடைய ஒய்ஃப் தான் வாங்கினாங்க. ஃபோன் பண்ணி கேட்டாங்க, வாங்கிருமானே. வாங்கி வந்து பார்சலை பிரிச்சு பார்த்தா இதுதான் அந்த பார்சல். அது உள்ள இருந்தது எல்லாமே இந்த குப்பைகள். ஆனா இன்னர்வேர் வச்சிருந்தாங்க. நான் போட்டது எட்டு இன்னர்வேர், அவங்க வச்சிருந்தது இந்த ஒரே ஒரு இன்னர்வேர். அதுவும் இது யார் யூஸ் பண்ணதுன்னு தெரியல, பயங்கர டர்ட்டியா இருக்கு. இது கூட இந்த இன்னர்வேரை துவைக்கிறதுக்கு வச்சாங்களா இல்ல வெயிட்டுக்காக வச்சாங்கன்னு தெரியல. இந்த ரெண்டு துண்டு பார், இது வந்து சோப்பு துண்டு மாதிரி இருக்கு, இதை வச்சிருக்காங்க. இது என்ன பேஜ் அப்படின்னா இ கார்ட் அப்படிங்கிற பேஜ்ல தான் எனக்கு இது காட்டுச்சு. ஸோ அதை தான் நானும் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணேன். ஸோ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நான் ஏமாந்துட்டேன், இதை உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இதே போல சமூக வலைதளங்களை நிறைய ஆன்லைன்ல ஏமாத்துறாங்க. நம்ம ஒன்று ஆர்டர் பண்ணுவோம், ஆனால் அது டெலிவரி வரும்போது வீட்டுக்கு வந்து பார்த்தா வேற சில விஷயங்கள் இருக்கு. இதுலேயே கூட போட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, no open not no open delivery allowed, அதாவது டெலிவரி பண்ணாம ஓப்பன் பண்ணக்கூடாது. ஸோ இதுலேயே கொஞ்சம் உஷாரா இருக்கணும். பட் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா சில ஆன்லைன்ல சில விஷயங்கள் நம்ப நம்பக தகுந்தமா சில விஷயங்கள் இருக்கு. ஸோ உண்மையிலேயே அவங்க போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் இது போன்ற சில பேஜ்களை இது போல ஏமாற்று வேலைகள் நடக்குது. இப்போ இதனால ரிட்டர்ன் பண்ணவும் முடியல. எனக்கு போச்சு ஆயிரம் ரூபாய் லாஸ். எனக்கு மிஞ்சினது யாரோ யூஸ் பண்ண இந்த பழைய சட்டி தான். கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்க மக்களே, என்ன போல நீங்களும் ஏமாந்துடாதீங்க. ஓகே.